ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome back to our channel. இன்னையோட புது vlog பார்த்துட்ருக்கீங்க. அண்ட் எப்போவும் நான் சொல்கிற மாதிரி புன்னகை மலரட்டும் நம்மளோட தாரக மந்திரமாக இருக்கட்டும். இப்போ வந்து என்ன புதுசாக என்னவோ காட்டிகிட்ருக்கேன் அப்படின்னு ஸ்க்ரீனை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா, இந்த இடம் வந்து கொஞ்சம் கிளம்ஸியாக இருந்தது. ஸோ அதை வந்து நான் இப்போ அந்த பெயிண்டெல்லாம் வந்து உறிஞ்சி இருந்தது. அதை எப்படி எனக்கு ஹைட் பண்ணணும், வீடியோஸ் எடுக்கிறதுக்காக எதுக்குன்னா இருக்குமே அப்படின்றதுக்காக நான் வந்து அதை ஸ்க்ரீன் போட்டு ஹைட் பண்ணிட்டேன். ஹைட் பண்ணிவிட்டு என்னோடய ஹூப்பார்ட்டோடைய நான் பண்ண என்னோடய ஹூப்பார்ட் இதில் இருக்குது இல்லைங்களா, அந்த திங்ஸ் எல்லாமே வந்து அதை மூணுத்தையுமே வந்து ரீ அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தேன். ரொம்பவே அந்த இடம் வந்து ரொம்ப சூப்பராக மாறிடுச்சு. இப்போ பார்க்கும்போது ரூமே ஒரு கலர் ப்ளசண்ட்டாக இருக்குது. பட் இன்னும் லைட் கலர் போட்டிருந்தா கொஞ்சம் லைட்டிங்ஸ் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். டார்க் கலராக இருக்கிறதுனால ரூம் கொஞ்சம் வந்து டார்க்கான மாதிரி இருக்குது. அண்டு இந்த ஹூப்பார்ட் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். நானே பெயிண்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எதனா ஆர்டர் வேணும்னா என்னோடய டீட்டெயில்ஸ் வந்து என்னோடய பழைய வீடியோஸ்லலாம் இருக்கும். ஓல்டு வீடியோஸில் கொஞ்சம் போய் பாருங்கள். அண்ட் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்பர்ஸ் கொடுக்குறேன், அதில் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். இதுக்கும் அதே மாதிரி வந்து எனக்கு ஸ்க்ரீன் வந்து பெருசாக கிடைக்கல. ஸோ நான் கீழே இருக்கிற வரைக்கும் புடவெல்லாம் இருக்கட்டும் அப்படின்றதுக்காக மீதி இருக்கிற எல்லாத்துக்குமே நான் வந்து ஸ்க்ரீன் போட்டுட்டேன். இப்போ வந்து நான் எங்கே ரெடி ஆகிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகர் கோயிலுக்கு வந்து ரெடி ஆகிட்ருக்கோம். ஆறுமுகம் கோயில் எனக்கு வந்து ரொம்பவே ஃபேவரட்டான கோயில் அப்படின்னு சொல்லலாம். அந்த கோவில் காட்டுறேன் வாங்க. இங்கே வந்து ரொம்ப ஃபேமஸான கோவில். அண்டு வந்து நான் வேல்மாறல் வந்து படிக்க ஆரம்பிச்சிருக்கேன் ஒரு வேண்டுதல் வச்சு. ஸோ எனக்கு என்னோடய டைமிங்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் என்னால் வைக்க முடியும். Because நான் வந்து கூட்டு குடும்பத்தில் இருக்கேன் அப்படின்றதுனால ஜாயின்ட் ஃபேமிலியாக தான் இருக்கும். ஸோ அவங்களுடைய தேவையெல்லாம் முடிச்சிட்டதுக்கப்புறம் தான் நான் என்னோடய தேவையை வந்து பார்க்க முடியும். ஸோ நான் வைகாசி விசாகம் அன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணேன். மறுநாளே எங்கள் ஹஸ்பண்ட் வந்து வாங்க முருகர் கோயில் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்றது எனக்கு வந்து ரொம்ப பெரிய சர்ப்ரைஸ் அப்படின்ற மாதிரி. ஏன்னா நான் வந்து கல்யாணம் ஆகி எங்கேயுமே போனது கிடையாது. எனக்கு 12 இயர்ஸ் ஆச்சு மேரேஜ் ஆகி. வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து அந்த கோயிலுக்கு போவோம். கொஞ்சம் ஒரு 10 to 15 minutes தான் தூரம் இருக்கும். பட் வருஷத்துக்கு ஒரு டைம் அந்த கோயிலுக்கு போகிறதுக்கே எனக்கு அவர் தான் கூட்டிகிட்டு போகணும். எனக்கு தனியாக போக தெரியாது. இத்தனை வருஷத்தில் இந்த நியூ இயருக்கு தான் வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் தனியாக நான் என் பசங்களை கூட்டிகிட்டு நான் அந்த கோயிலுக்கு போனேன். ஆனாலும் எனக்கு அப்பப்போ போகக்கூடிய சூழ்நிலை வந்து கிடைக்கல. அவர் வந்து திடீர்னு வாங்க போகலாம் அப்படின்னும் போது எனக்கு ஒரு மாதிரி ஹாப்பியாக தான் இருக்கும். யாருக்குமே வந்து அது எப்படி சொல்கிறது, எங்கேயுமே கூட்டிகிட்டு போகாமல் வீட்டுள்ளேயே இருக்கிறவங்களுக்கு தான் அதோடைய ஃபீலிங் வந்து ரொம்ப வந்து தெரியும். நான் எப்போவுமே வந்து வீடு விட்டால் பசங்களை ட்ராப் பண்ணுறது, பசங்களை கூட்டிகிட்டு வர்றது, இந்த மாதிரி தான் இருப்பேன். ஸோ எனக்கு வந்து வா போகலாம் அப்படின்னாலே எனக்கு ரொம்ப பெரிய விஷயம் அது. கீழே வந்து 5 தலை வந்து விநாயகர் இருப்பார். விநாயகரை பார்த்துட்டு நீங்கள் மேலே ஏறி வந்துட்டு இருக்கும்போதே வந்து நடுவில் வந்து சிவன் இருப்பார். மறுநாள் வந்து பௌர்ணமின்றதால சிவனுக்கு வந்து ரொம்பவே சூப்பராக வந்து எல்லாமே அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அங்கே யாகம்லாம் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. கோயில் வந்து ரொம்ப நீட்டாக, க்ளீனாக, ப்ளசண்ட்டாக இருக்கும்.
இப்போ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், ஆறு முகமும் அந்த இடத்துல மேலே வந்து தெரியும். நைஸ் ரோட் பக்கம் போனோன்னா ஊருக்கு போகும்போது நைஸ் ரோட் சைடில் போகும்போது நான் அந்த கோயிலை பார்க்காம போகவே மாட்டேன். அண்ட் சூப்பர் டெக்கரேஷனாக இருந்தது. ஸோ செம்ம டெக்கரேஷன் சொல்லலாம். அவரோட பர்த்டே வந்து செம்மையாக வந்து என்ஜாய் பண்ணி அவ்வளோ இதுவாக கொண்டாடினாங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. பட் நாங்கள் அதை மிஸ் பண்ணிட்டோம். எனக்கு வைகாசி விசாகத்தன்னைக்கு என்னால் வர முடியல. நான் வந்து பௌர்ணமி அன்றைக்கி தான் வந்தேன். பட் ஆனாலும் எனக்கு ரொம்ப ஹாப்பி. வேல்மாறல் படிக்க ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் எனக்கு வந்து எங்கள் ஹஸ்பண்டே கூட்டிகிட்டு வந்தது அப்படின்னு. எப்போவுமே நாங்கள் தான் கேட்போம், அந்த கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயேன்ப்பா, கூட்டிகிட்டு போப்பா அப்படின்ட்டு நான் தான் கேட்பேன். இல்லைன்னா நான் போயிட்டு வரேன் அப்படின்றத சொல்லுவேன். அவராக வந்து வாங்க போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு முருகரே வந்து எனக்கு அருள் கொடுத்து கூட்டுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். என்னோடய வேண்டுதல் கூடி சீக்கிரம் நிறைவேறும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அண்ட் நீங்களும் வந்து நம்ம முருகரை வந்து கும்பிடுங்க. ஓம் சரவணபவ. ரொம்பவே அது என்னன்னு தெரியல, நான் அந்தளவுக்கு சாமி கும்பிட மாட்டேன் அப்படின்லாம் இல்லை, கும்பிடுவேன் கும்பிட மாட்டேன் அப்படின்ற ஒரு கேரக்டர் நான். சாமி சுற்றி வந்து வெளியே வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக விநாயகர், இந்த கிளாஸ் இது மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க, ஷோகேஸ் மாதிரி. இது ஃபுல்லாக விநாயகர் சிலை தான் இருக்கும், சூப்பராக இருக்கும். அண்ட் சாமியை சுற்றி வந்து நம்ம ஆறுபடை வீடை வந்து 3Dயில் வந்து எல்லாமே பண்ணியிருப்பாங்க. அந்த கோயிலே வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். எங்கள் அம்மா வீட்டிலேருந்து யார் வந்தாலும் எங்கள் அப்பாவுக்கு வந்து மெயினாக ரொம்ப பிடிச்ச கோயில் இந்த கோயில், ரொம்ப பிடிக்கும் அப்பாவுக்கு. ஆறு படை வீடையுமே வந்து சைடில் வந்து 3Dயாக கொடுத்து அங்கே சாமி எந்த அலங்காரத்தில் இருப்பாரோ அதை வந்து சாமியை ஃபுல்லாக இது பண்ணி போட்டிருப்பாங்க சைடில். ஸோ எனக்கு அது ரொம்பவே பிடிக்கும். சூப்பரான கோயில், ரொம்ப ப்ளசண்ட்டாக, நீட்டாக, க்ளீனாக ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் வந்தீங்கன்னா ராஜராஜேஸ்வரி நகர் கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். ஆறுமுகம் கோயில்னு போட்டாலே வரும், உங்களுக்கு வந்து லொக்கேஷன் காட்டும். நான் முடிஞ்ச வரைக்கும் டிஸ்கிரிப்ஷனில் லொக்கேஷன் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அண்ட் இந்த vlog எப்படி இருந்துச்சு அப்படின்றது சொல்லுங்கள். இது நீங்கள் அப்படியே வந்து ப்ளசண்ட்டாக நீங்கள் சாமி
எங்கடா கரெக்டாக அதே மாதிரி வை. இல்லை சார்.
காதுறாவில் சைலண்ட் ஆடுறா.
ஏய், எங்கம்மா கோயிலு?
கோயில் வெளியே வந்துட்டோம்.
ஏய் ஏய் ஓய்.
தெரியுறாரா முருகர்? தெரியுறாரா?
ஆ?
எல்லாம் சாமி கும்பிட்டுக்கோங்க. இப்போ தெரியுது பேர், இப்போ தெரியுது பேர். வாவ்,
யார் பாரா?
ஆறு தலை இருக்க சாமிக்கு.
கீழே இறங்கி வரும்போது சிவன் கோயிலில் வந்து மேலே பெரிய சூளம், அந்த பாம்பு இருக்கிற மாதிரி இருக்கும், நாகம் இருப்பாங்க. சிவன் கோயில் மேலே வந்து உங்களுக்கு புத்து மாதிரி வடிவில் வந்து டிசைன் பண்ணியிருப்பாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த பக்கம் ஒரு கோயில் தெரிஞ்சு தெரியல, கோபுரம். அது வந்து மாரியம்மன் கோயில்னு ஆமாம், மாரியம்மன் கோவில் தான். அம்மன் கோவில் வந்து அங்கே இருக்குது. இதை பார்த்துட்டு நம்ம அங்கேயும் போய் பார்த்துட்டு வருவோம். பட் நாங்கள் வந்து கிளம்பும் போது அது வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. Because Vaikasi Visakam அன்னைக்கு ஃபுல் டே ஓப்பனில் இருந்ததுனாலையும் பௌர்ணமிக்கு பூஜை நடந்ததுனாலையும் ஐயருங்க வந்து சீக்கிரமாக க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. நாங்கள் வந்து ஒரு 10:15 10:30க்கெலாம் வந்து போயிட்டோம். அதனால் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. எப்போவுமே வந்து 12 o'clock வரைக்கும் இருக்கும். அண்ட் க்ளோஸ் பண்ணதுனால நாங்கள் அங்கே வந்து எங்களால் போக முடியல. இப்படியே வந்து நாங்கள் வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம்.
ஆ,
இங்க இருந்து வீடு வரைக்கும் நடந்து
வீடு வரைக்கும் நடந்ததில்ல. அவர் பெட்ரோல் போட்டு வந்துருவாருன்னு நினைக்கிறேன். எங்க இருக்கிறோன்னே தெரியலையே. ஆமா, எந்த ரோடுன்னே தெரியாம இறக்கி விட்டு போயிட்டேன். அப்படி போடி, மேலே ஏறிப்போம்.
நான் தண்ணி குடிச்சுனே வரேன்.
தண்ணி.
ஒரு வழியாக வீட்டுக்கு வந்து முடிச்சதுக்கப்புறமா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் என்னோடய ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஒரு 5 o'clock இருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து சாப்பாடு செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டு டின்னருக்கு. ஓகே, இந்த vlog அதுக்கப்புறம் அப்படியே நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். இன்றைக்கி ஃபுல்லாக எனக்கு பெரிய சம்பவம் பெரிய சம்பவம் பெரிய சம்பவமாகவே நடந்துட்டு இருக்குது. ஏன் அப்படின்னா நம்ம என்ன தான் க்ளீன் பண்ணி நம்ம வாங்க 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 நம்ம தேய்ச்சி எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சாலும் யாராவது ஒருத்தவங்க வந்து அதை கெடுக்கிற மாதிரியே வருவாங்க இல்லைங்களா? இன்னும் ஒரு 2 செகண்டில் வந்து என்னுடைய கிச்சன் எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்கள். நான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஆனாலும் என்ன சொல்கிறது, சொல்லவும் முடியல மெல்லவும் முடியல அப்படின்ற மாதிரி இருக்கும் பார்த்திங்களா. அந்த சுச்சுவேஷனில் இருக்குது. என்னன்னா நம்ம ஃபோனில் எதனா சொல்லிவிட்டு அது வேறு மாட்டி போவோம் அப்படின்னு ஒரு பக்கம் ராஜமாதா கிட்ட கொஞ்சம் பயமாகவே இருக்குது. ராஜமாதா வந்து பெரிய சம்பவம் பண்ணி விட்டுட்டு அவங்க பாட்டு கிளம்பி போயிட்டாங்க. பூசணிக்காவை கட் பண்ணி அதில் குங்குமம் வைக்கிறேன்ட்டுன்னு எல்லா இடத்துலையும் ஃபுல் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஒன்றும் பண்ண முடியாது. பட்டு குழம்பு டேஸ்டியாக இருந்தது, நல்லா இருந்து சாப்பிட்டேன். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்றத சொல்லுங்கள். 1 2 3 சம்பவத்தை பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு குங்குமம். ஓகே, இதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுட்டு நைட்டு போய் தூங்குறதுக்கே லேட் ஆகிடுச்சு. பசங்களுக்கெல்லாம் சாப்பாடு ஊட்டிட்டு. Okay, see you in next video. எப்பவும் சொல்கிற மாதிரி தான், கீப் சப்போர்ட்டிங் மீ. ஒரு சின்ன லைக் தான் எனக்கு வந்து எல்லாருமே மோட்டிவேஷன் கொடுக்கும், நான் அடுத்தடுத்து நான் வீடியோ போடுறதுக்கு. அண்டு என்ன சொல்கிறது, புன்னகை மலரட்டும், எப்பவும் போல் புன்னகை மலரட்டும், சிரிச்சுட்டே இருங்க. Bye bye, take care, love you all, see you in next video. Bye.